இப்பதிவில் மன அழுத்தம் குறைய கையாள வேண்டிய வழிகள் பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். மன அழுத்தம் என்பது கஷ்டமான வாழ்க்கை நிகழ்வுகளின் காரணமாக மனம் அல்லது உடலில் ஏற்படும் பரிமாணமான ஒரு திணிப்பு. இது உடல், மனம் மற்றும் ஆவி ஆகிய மூன்றிலும் பாதிப்பை ஏற்படுத்துவதால் மனதின் சமநிலையை இழக்கும் தருணத்திற்கு மனிதன் தள்ளப்படுகிறான். நவீன வாழ்க்கையின் வேகத்தையும் வாழ்க்கையின் பன்முக எதிர்பார்ப்புகளையும் சமாளிக்க முடியாத போது மன அழுத்தம் அடிக்கடி நாம் சந்திக்கும் சவாலாக மாறுகிறது. இதற்கு பகவத்கீதையின் மூலம் காலத்துக்கும் பொருந்தும் உத்திகளை கிருஷ்ணரின் உபதேசங்கள் மூலமாக மன அழுத்தத்தை குறைத்து அமைதியான மனதைக் கொண்டு நடக்க, சிரமங்களை எளிதாக கையாள வழிமுறைகளை அறிந்து தெளிவு பெறுவோம். நாள்தோறும் நாம் செய்யும் செயல்களில் எந்த செயலையும் சமர்ப்பணம் இல்லாமல் மேற்கொள்ளும் நிலையில் மன அழுத்தம் பெரும் பாதிப்புகளை உண்டாக்குகிறது. கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்மபல எதிரோர் மா தே சங்கோஸ்வகர்மணி. இதன் அர்த்தம் என்னவெனில், செயலின் முடிவுகளை மனதில் வைத்து செயல்படும் போது மன அழுத்தம் உருவாகும். பலனை விலக்கி செயலை ஒரு சமர்ப்பண் உணர்வோடு செய்க. இதனால் மனநிலை சாந்தமாக இருக்கும். இதில் கர்மயோகத்தின் அடிப்படை தத்துவம் கூறப்பட்டிருக்கிறது என்னவென்றால், உன் முயற்சி உன்னுடைய கையில், பயன் இறைவன் அல்லது இயற்கையின் கையில். முயற்சியில் முழுமையாக மையம் கொடு, பயனுக்காக கவலையடைய வேண்டாம் என்பதே. நாம் மன அழுத்தத்தில் உள்ளோம் என்பதை எப்போது, எப்படி கண்டறிவது? முதலில் மன அழுத்தத்தின் அறிகுறிகள் என்ன என்பதை அறிவது அவசியம். உடலின் அறிகுறிகளாக தலைவலி, தசை நரம்புகளின் தடுக்கல், அதிக சோர்வு அல்லது தூக்கமின்மை, கோபநிலை மற்றும் நரம்பு கோளாறு மற்றும் மனநிலையை மாற்றுபவைகளாக அளவுக்கு மீறிய கவலை, தளர்ச்சி, மன அமைதியின்மை, விருப்பமின்மை, கஷ்டத்தை கையாள முடியாத நிலையால் வெறுப்பு உணர்வுகள், அன்றாட செயல்களில் ஏற்படும் சவால்கள், உள்ளார்ந்த முடிவெடுக்க முடியாதது, பேச்சு மற்றும் ஒழுங்குநிலை குறைதல், புதிய செயல்களில் ஈடுபட விருப்பமின்மை போன்றவைகளாகும். சரி, மன அழுத்தம் ஏற்பட்ட காரணத்தை எப்படி கண்டறிவது? இதற்கு பட்டியலிடும் வழியை கையாள்வது சிறப்பு. முதலில் கையேட்டில் ஒரு நாள் நேரத்தை எடுத்துக்கொண்டு மன அழுத்தத்திற்கான அனைத்து சாத்தியமான காரணங்களையும் எழுதவும். என்னை ஏன் இது பாதிக்கிறது, எவ்வளவு முக்கியமான விஷயம் இது போன்ற கேள்விகளை கேட்டு காரணத்தின் ஆழத்தைக் கண்டறியவும். பழைய நிகழ்வுகளை நினைத்து எழுதினாலும் சரி, அது தற்போதைய மனநிலைக்குச் சரியான தொடர்பு உள்ளதா என சிந்தித்து பாருங்கள். இம்முறையால் மூல காரணத்தை அறிந்து கொள்ள முடியும். அப்படியெனில் மன அழுத்தம் ஏற்பட்ட காரணங்களை சரிசெய்ய நேர்மறையாக என்ன செய்ய வேண்டும்? அன்றான செயல்களை செய்வதற்கு முன்கூட்டியே திட்டமிடுதல் சிறந்தது. ஒரு பிரச்சனைக்கும் பல தீர்வுகளை கண்டுபிடித்தல் சாதுரியமே. உடலளவில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தல் அவசியமானது. ஆரோக்கிய உணவு, திருந்திய வாழ்க்கை நடை போன்றவை, விலகி நடக்கும் உறவுகளைப் போல் தனிமையை எதிர்கொள்வது, மனதிற்கேற்ப தங்களுக்கு பிடித்த வேலையை செய்து மேற்கொண்டு முன்னேறுதல் போன்றவை. சரி, மன அழுத்தம் குறைப்பதற்கான வழிமுறைகள் என்ன என்று அறிந்து கொள்வோம். இதில் முதலாவதாக தியானம் மற்றும் ஆழ்ந்த மூச்சுப் பயிற்சி செய்தல். எப்படியெனில், தினமும் 10 முதல் 15 வரை நிமிடங்கள் ஆழ்ந்து மூச்சுவிடும் பயிற்சியை மேற்கொண்டு மனதைக் கட்டுப்படுத்த முயற்சிக்கவும். யதோ நிஷ்டரதி மனச்சலமஸ்திரம்.
ததஸ்ததோ நியமேத்த ததோ தியான் ஏதத்மனி. இதன் அர்த்தம் என்னவெனில், எப்பொழுதும் அசையும் மனம் எந்த திசைக்கு சென்றாலும் அதை அங்கு நிறுத்தாமல் மறுபடியும் ஆத்மாவில் நிறுத்த வேண்டும். இந்த ஸ்லோகம் தியானத்தின் முக்கியத்துவத்தையும் மனதை கட்டுப்படுத்தி அதனை ஆத்மாவில் நிலைக்கச் செய்வதின் அவசியத்தையும் தெளிவுபடுத்துகிறது. பந்துராத்மாத்மனசே தசே ஏனாத்மைவாத்மனா ஜித அனாத்மனஸ்து சத்துத்வே வரதேந்திரியவர்தம். இதன் அர்த்தம் என்னவெனில், எவன் தனது மனதை வென்றுள்ளானோ அவனுக்கு மனமே நண்பன். ஆனால் எவன் மனதை கட்டுப்படுத்தவில்லையோ அவனுக்கு அது பகையாக ஆகின்றது என்பதாகும். இந்த ஸ்லோகம் மனதைக் கட்டுப்படுத்தி உண்மையான சாந்தி மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தை அடைவதின் அவசியத்தை வலியுறுத்துகிறது. இரண்டாவதாக, இயற்கையை அணுகிய வாழ்க்கை முறையுடன் நேரத்தை செலவிட்டு மன உறுதியை மேம்படுத்துங்கள். யதா தீபோ நிவாதஸ்தோ நெனகாத் சோபமாஸ்மிருதா யோகினோ யதசித்தசே இன்றதோ யோகமாத்மன். இதன் அர்த்தம் என்னவெனில், எங்கிலும் காற்றால் அசையாத ஒரு தீபம் போன்றே தியானத்தில் நிலைத்த ஒரு யோகியின் மனம் அமைதியாக நிற்கும். இந்த ஸ்லோகம் மன உறுதியை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. குறிப்பாக தியானத்தின் மூலம் மனதை ஒருமைப்படுத்துதல் மற்றும் நிர்மலமாக்கல் பற்றி பேசுகிறது. மூன்றாவதாக, ஆரோக்கியமான உணவைத் தேர்வு செய்து உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் வலிமையாக்குங்கள். யுக்தாகார விகாரசே யுக்தசேஷ்டசே கர்மசு யுக்தஸ்வப்னாவபோதசே யோகோ பவதி துக்கா. சமச்சிதமான உணவு, உறக்கம், வேலை மற்றும் ஓய்வை பின்பற்றுவோருக்கு யோகம் அனைத்து துக்கங்களையும் நீக்கக் காரணமாக அமையும். இந்த ஸ்லோகம் மனிதனை முழுமையாக உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் சமநிலைப்படுத்த யோகத்தின் தேவையை வலியுறுத்துகிறது. இதனால் வாழ்க்கையில் நல்ல ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியும் பெற முடியும். நான்காவதாக, நேர நிர்வாகத்தில் கவனம். வேலை மற்றும் வாழ்வின் ஒழுங்கு நிலையை கட்டுப்படுத்திய பயிற்சிகளால் சமநிலையை நிர்வகிக்கலாம். சிதசித்யோ சமோ பூத்வா சமத்துவம் யோக உஜ்யதே. இதன் அர்த்தம் என்னவெனில், நாம் சமநிலையில் இயங்குவதால் மன அழுத்தம் குறையும். சாதனை அல்லது தோல்வியை சமமாக எண்ணி செயலில் மூழ்குவது யோகமாகும். வெற்றி மற்றும் தோல்வியை ஒரே நிலைமையுடன் ஏற்கின்ற மனப்போக்கானது அழுத்தம் குறைய பேருதவியாக இருக்கும். ஐந்தாவதாக, ஆன்மீகம் பற்றிய அறிவு. தினமும் சோகங்களை பக்தியோடு உச்சரிப்பது மனசாந்திக்கு உதவியாக இருக்கும். உத்தரேதாத்மனா ஆத்மானம் நாவசாதயேத் ஆத்மைவ யாத்மனோ பந்துராத்மைவ ரிபுராத்மன. இதன் அர்த்தம் என்னவெனில், உன் மனதின் மூலம் உன்னை நீ உயர்த்திக்கொள். உன் மனத்தால் நீ தாழ்ந்து போக வேண்டாம். ஏனெனில் உன் மனமே உன் நண்பனும் உன் விரோதியும் ஆகும். தன்னைத்தானே உயர்த்திக் கொள்வதன் மூலம் ஆன்மீக வளர்ச்சியிலும் வாழ்வின் முழுமையையும் அடைய வழிவகுக்கும். மன அழுத்தத்தை குறைக்க தினசரி கடைப்பிடிக்க வேண்டிய வழிமுறைகள். நிதானமான தியானத்தை பின்பற்றுங்கள். விடுகை நேரத்தை மகிழ்ச்சிகரமாக கழிக்கவும். புதிய திறன்களை கற்க முயலுங்கள். கேட்கும் இசையை வரவேற்கவும். இசை நம் மன அழுத்தத்தை துளியும் குறைக்க உதவும். உண்மையான உறவுகளை பேணி பின்பற்றுங்கள். மகிழ்ச்சியான உரையாடல்களையும் நினைவுச் சுமைகளை எதிர்கொள்ள உறவுகளை பேணுங்கள். அப்படியெனில் மன அழுத்தத்தை குறைக்க எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றியும் அறிந்து கொள்வது அவசியம். அவைகள்: அளவுக்கு மீறிய சமூக ஊடகத்தில் கவனம் செலுத்துவதை தவிர்க்கவும், நேரத்தை வீணாக்கும் விஷயங்களிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கவும், மன அமைதியின்றி தனிமையை தேர்ந்தெடுப்பதை தவிர்க்கவும், வாழ்வை பரந்த உலாவல் பகுதியான பழக்கத்துடன் வாழுங்கள்.
தினசரி ருசிகரமான ஒழுங்கின்மை உணவு பழக்கங்களை தவிர்க்கவும், இயற்கை சார்ந்த ஆரோக்கிய உணவை உட்கொள்ளவும், தோல்வியை மிகுதி செய்தல் மற்றும் பலனைப் பற்றிய நிரந்தர கவலைப்படுகின்ற பழக்கத்தை தவிர்க்கவும். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ் அகம் த்வா சர்வபாபேப்யோ மோஷயிஷ்யாமி மாசுச. இதன் அர்த்தம் என்னவெனில், என் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்க எல்லா பாவங்களிலிருந்து நான் உன்னை விடுவிக்கிறேன், கவலைப்படாதே. இறைவன் மீது முழு நம்பிக்கையை வைத்தால் மன அழுத்தம் உடனே குறையும், ஏனெனில் கடவுள் நம்மை காவல் காக்கிறார். இந்த ஸ்லோகம் பகவான் கிருஷ்ணரின் இறுதிப் போதனை மட்டுமின்றி இது மனசாட்சியின் மேலாதிக்கத்தையும் பகவானை முழுமையாக ஒப்படைத்திடும் நிலையை அறியவும் செய்கிறது. இது ஆத்மநிவேதனம் பற்றிய கோட்பாட்டின் மையத்தை விளக்குகிறது. மன அழுத்தம் இயல்பான ஒன்று, ஆனால் அதனை காலம் தாழ்த்தாமல் அடையாளம் கண்டு அதற்குத் தகுந்த நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வதே தீர்வு. மன அழுத்தம் எதனால் ஏற்பட்டாலும் அவற்றைக் கையாள பகவத்கீதையின் உபதேசங்கள் நிரந்தர தீர்வாக அமைகின்றன. தியானம், வழிபாடு, இயற்கையில் செல்வ நலம் ஆகியவற்றை ஆதரித்து வாழ்க்கையை அமைதியாக கொண்டு செல்வது மனசாந்திக்கான வழியாக இருக்கும். ஜெய் ஜெய கிருஷ்ணா. சர்வம் ஜெய கிருஷ்ணார்ப்பணம்.